அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலை தீபத்திற்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக அமைச்சர் ஏவ வேலு கூறியுள்ளார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல் முழுமையாக உங்களுக்கு புரியும். வருடத்திற்கு 2000 பேர் திருவண்ணாமலையில் தீபமலையில் ஏறும் நிலை இருந்தது. இதுவரைக்கும் பெய்யாத ஒரு பெரிய மழை பெய்துள்ளதால் அக்னிமலையான திருவண்ணாமலையே குளிர்ந்து விட்டதால்தான் இன்றைக்கு ஒரு பெரிய பாறையே வீட்டின் மீது விழும் சூழல் எழுந்துள்ளது எனவும், மலை மீது 2000 பேர் ஏறினால் சரியாக இருக்குமா என்ற நிலையில்தான் முதல்வர் அவர்கள் 8 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்துள்ளார் எனவும், அவர்கள் அங்குள்ள மண்ணின் நிலை எத்தனை பேர் போகலாம் என்று அறிக்கை கொடுத்த பின்னர் அது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படும் என்றும், தீபத்தன்று 11,500 பேர் வரை அனுமதிக்கலாம் என ஆணையர் கூறியுள்ளார். ஆன்லைன் மூலமாக 500 டிக்கெட்டுகள் பரணி தீபம் அன்று அனுமதிக்கப்படும். மகாதீபம் அன்று 1500 டிக்கெட்டுகள் ஆன்லைன் மூலம் அனுமதிக்கப்படும். சாமியை தரிசிக்க ஒட்டுமொத்தமாக 11,500 பேர் தீபத்தன்றும் மகாதீப நாளில் 6,600 பேரும் அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த முறை கூடுதல் கவுண்டர்கள் அதிகமாக அமைக்க இருப்பதால் யாரும் நீண்ட நேரம் காக்க வேண்டிய நிலை இருக்காது என அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.